அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். திருமண சம்பந்தமான நிகழ்வுகளுக்கு இலகுவான பரிகாரம். திருமண சம்பந்தமான நிகழ்வுகளுக்கு இலகுவான ஒரு பரிகாரம், செலவே இல்லாத பரிகாரம் எப்படி செய்யணும் அப்படின்னு சொல்கிறேன். திருமணம் சீக்கிரம் ஒரு மனிதனுக்கு நடக்க வேண்டும் என்று சொன்னால் அவனுக்கு சனியும் ராகுவும் சம்பந்தப்பட வேண்டும். எல்லாரும் சந்திரனுக்கு 2, 5, 7, 9, 11 குரு வரும்போது திருமணம் நடக்கும் அப்படின்னு எல்லாரும் ஜோசியர்கள் நானும் சேர்ந்தான் பொதுவாக சொல்வேன். ஆனால் திருமணத்திற்கு வந்து என்ன சொல்கிறான்னா வந்து யார் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து சம்மந்தப்பட வேண்டும். ராகுவை ஏன் வந்து இதுக்குள்ளே உள்ளே கொண்டாந்து இழுக்கும் அப்படிங்கிறதுக்கு ஒரு விவரம் வேணும் இல்லையா? ராகுவை ஏன் கூப்பிட்றிய, அந்த ஆளுக்கும் இதுக்கு என்ன சம்மந்தம் இருக்குது அப்படின்னா, காலபுருஷனுடைய காமத்திரிகோணம் காற்று ராசி. காலபுருஷனுடைய காமத்திரிகோணம் காற்று ராசி. அப்போ மிதுனத்தில் ராகுவுடைய நட்சத்திரம், துலாத்தில் ராகுவுடைய நட்சத்திரம், கும்பத்தில் ராகுவுடைய நட்சத்திரம் இருக்குது. அப்போ என்ன சொல்கிறான்னா, திருமணத்திற்கு சம்பந்தம் வந்து இப்போ புரியுதா? 3, 7, 11 என்று சொல்லக்கூடிய விருத்தி ஸ்தானத்தில் ராகுவுடைய நட்சத்திரம் இருக்குது. அப்போ தான் அதை தூண்டக்கூடிய சக்தி ராகுவுக்கு உண்டு. சரி, அனுபவிக்கிறதுக்கு சனியை ஏன் சம்மந்தப்படுறீங்க படுத்துறீங்க அப்படின்னா, காலபுருஷனுடைய 4ஆம் இடத்துலையும் 8ஆம் இடத்துலையும் 12ஆம் இடத்துலையும் சனியோடைய நட்சத்திரம் இருக்குது. அப்போ இந்த சனி ஏதாவது ஒரு அந்த திசை புத்தி அந்தரம் ஏதாவது ஒன்று இருக்கணும். அந்த திசை புத்தி அந்தரம் இருந்தால் கல்யாணத்தை நடத்திவிட முடியுமா என்று சொன்னால் அதற்கு ஒரு சாதகமான சூழ்நிலையை உருவாக்கிவிடும். அப்போ சாதகமான சூழ்நிலையை உருவாக்கிறோம். ஓகே, இப்போ நிறையா பேர் வந்து என்ன சொன்னால் 40 வயசில் வரைக்கும் கல்யாணம் நடக்காமல் இருக்கிறான். 40 வயசு வரைக்கும் கல்யாணம் நடக்கலை. பொம்பளை பிள்ளைகளுக்கெல்லாம் 35 வயசு வரைக்கும் கல்யாணம் நடக்கலை. அப்போ என்னென்ன வந்து என்ன சொல்கிறான்னா, பரிகாரம் பண்ணுறாங்க, ஜெயிக்கலை. அப்போ சனி ராகு திருமணத்திற்கு சம்பந்தம் வேண்டும்.
அதை நல்லா மனசில் வச்சுக்கணும். அப்போ அதற்கடுத்து நாம் செய்ய வேண்டிய ஒரு விஷயம் ஒன்று, பூர நட்சத்திரம் அன்று விரதம் இருக்கணும். ஏன் பூர நட்சத்திரம் அன்று விரதம் இருக்கணும் அப்படின்னா, பூர நட்சத்திரத்தோடைய மிருகம் வந்து என்ன சொன்னால் பெண் எலி. இந்த பெண் எலி குட்டி போட்ட மறுநாளே கன்சீவ் ஆயிரும். குட்டி போட்ட மறுநாள் கன்சீவ் ஆயிரும். 30 நாள் தான் அதுக்கு குட்டி வயிற்றுல வச்சுருக்கும். பிறந்து வெளியே விழுந்தவுடன் அடுத்த உறவு, அடுத்து கன்சீவ். அதனால் என்ன சொல்கிறாங்கன்னா, பூர நட்சத்திரம் அன்று விரதம் இருந்து, பூர நட்சத்திரம் அன்று என்ன சொன்னால் விரதம் இருந்து மகாலட்சுமி கோவிலில் பூஜை செய்யக்கூடிய ஒரு வெண்கல தாம்பாளம் வாங்குங்க. பிளாஸ்டிக்கிலெல்லாம் வாங்கிறாதீங்க. வெண்கல தாம்பாளத்தில் அந்த மகாலட்சுமிக்கு பூஜை செய்யக்கூடிய பூசாரிக்கு வேஷ்டி துண்டு, பழங்கள், ஆப்பிள், ஆரஞ்சு, கொஞ்சம் கிரேப்ஸ், ஒரு 101 ரூபா தட்சணை வச்சு அப்படியே அந்த தட்டோடு வந்து என்ன சொன்னால் அவர் கொடுத்துடணும். பூர நட்சத்திரம் மாதம் மாதம் விரதம் இருந்து கரெக்டாக 12 பூரம், 12 பூரத்துக்குள்ளே வந்து கல்யாணம் நடத்தணும். அதை கண்டிப்பாக செய்யணும். இது ஆண்களாக இருந்தாலும் செய்யலாம், பெண்களாக இருந்தாலும் செய்யலாம். அன்றைக்கி காலையிலேருந்து சாப்பிடக்கூடாது, பச்சை தண்ணி வேணால் குடிச்சிக்கிடலாம். பூர நட்சத்திரத்தில் விரதம் இருக்கணும். அப்போ வந்து இருந்து மகாலட்சுமி எங்கேயாச்சும் இருக்கான்னு பாருங்கள். அப்படி சரி, மகாலட்சுமி இல்லைன்னா பெருமாள் எங்கே இருக்காருன்னு பாருங்கள். ஏன்னா பெருமாளுக்கு மனைவி தானே மகாலட்சுமி. அவன் இந்த ரெண்டில் ஒன்றை பார்த்துடணும். கல்யாணம் ஆகாதவங்களுக்கு வந்து ஒரு 50,000 40,000 செலவழிக்க வேண்டிய அவசியம் இல்லாத ஒரு சூழ்நிலையை வந்து உருவாக்குவதற்காகத்தான். அப்போ பூர்வ நட்சத்திரம் வந்து காலையிலேருந்து 6 மணிலேருந்து சாயந்தரம் 4 மணி வரைக்கும் தான் விரதம். தண்ணி குடிச்சிக்கிடலாம். விரதம் இருந்த மாலை 4 மணிக்கு மேலே என்ன அந்த மகாலட்சுமியை பெருமாளுக்கு போய் வந்து என்ன சொன்னான்னா வந்து மல்லிகைப்பூ மாலை போடணும். மல்லிகைப்பூ மாலை போட்டு தேங்காய் பழம் உடைச்சிட்டு நீங்கள் வந்து அந்த வஸ்திரம் வந்து என்ன வேஷ்டி துண்டு, ஆப்பிள், ஆரஞ்சு, கிரேப்ஸு, ஒரு 101 ரூபா தெச்சனை வெண்கல தாம்பாளத்தில் தான் கொண்டு போகணும். அப்படியே பூசாரிக்கு தானம் பண்ணிவிட்டு வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆசீர்வாதம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்துடணும். இது ஒரு விதம். இதை செஞ்சுட்டு வந்தீங்கன்னா திருமண வெற்றி உண்டு. அதுக்கடுத்து உத்தர நட்சத்திரம் வருகின்ற அன்று, உத்தர நட்சத்திரத்தோடைய மிருகம் எனது காளை. அந்த காலத்தில் வந்து காளமாட்டுக்கு வந்து பசுமாட்டை சினைக்கு கொண்டு போவோம். ஒரே ஒரு தடவை தான் கொண்டு போய் விடுவோம். நமக்கு எங்கள் வீட்டிலலாம் பசுமாடு இருந்தது.
அந்த ஒரு தடவை ராத்திரியெல்லாம் கூப்பிட்டுக்கிட்டு கிடக்கும். விடிய காலம் ஒரு அதுலேருந்து பக்கத்து ஊருக்கு வந்து என்ன சொன்னாங்கன்னா ஒரு 2 கிலோமீட்டர் வந்து என்ன சொன்னால் அங்கே ஒரு இடத்துல வந்து அந்த காளை வச்சுருப்பாங்க. போய் அதுக்கு காசு உண்டு. ஆனாலும் வந்து என்ன சொன்னாங்க அதை நீட்டாக இது பண்ணும். ஒரு தடவை பண்ணிட்டு வரும்போது ராத்திரி போட்ட சவுண்டு, அது பிறகு வந்து ஒரு தடவை இந்த காளைகிட்ட போயிட்டு வந்த பிறகு அது சத்தமே விடாது. அதுக்கடுத்து கண்ணுக்குட்டி தான் போடும். ஆமாம், இது அப்போ வந்து என்ன சொன்ன உத்தர நட்சத்திரத்தின் அன்று விரதம் இருந்து, உத்தர நட்சத்திரத்தன்று விரதம் இருந்து சிவன் கோவிலில் வந்து சிவனுக்கு வில்வ மாலை போட்டு, வில்வ மாலை போடணும், போட்டு தேங்காய் பழம் படைச்சி உங்கள் பேருக்கு அர்ச்சனை பண்ணிக்கிடணும். அங்கே சிவன் கோவிலில் வேலை பார்க்கின்ற பூசாரிக்கு வஸ்திர தானம் பண்ணணும். வஸ்திர தானம் அப்படின்னா வேஷ்டி துண்டு, ஆப்பிள், ஆரஞ்சு, கிரேப்ஸு, ஒரு 101 ரூபா தட்சணை. கண்டிப்பாக உத்தர நட்சத்திரத்தன்றையும் நீங்கள் வந்து என்ன சொன்னா வந்து இதை செய்யணும். இப்படி செஞ்சு வந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் வந்து நீங்கள் திருமணம் என்று சொல்லக்கூடிய அந்த கட்டில் பந்தத்துக்கு வந்து போயிடுவீங்க. என்றைக்குமே ஒரு பரிகாரம் இல்லாமல் ஈஸியாக ஒரு காரியம் நடப்பதற்கு இனிமேல் சாத்தியக்கூறுகளே இல்லை. இலகுவாக ஒன்று நடந்துவிடும், இலகுவாக ஒன்று நடந்துவிடும் என்று நீங்கள் கனவு காணாதீர்கள். ஏன்னா கிரகநிலைகளுடைய தாக்கங்கள் வந்து வேறு மாதிரியாக போய்விட்டது, வேறு மாதிரியாக போய்விட்டது. அப்போ வந்து நீங்கள் என்ன செய்யணும்னா, இந்த திருமணத்திற்கு சனி ராகு சம்பந்தப்பட வேண்டும். பூர நட்சத்திரத்தில் வந்து விரதம் இருந்து மகாலட்சுமி வழிபாடு பண்ணி மல்லிகைப்பூ மாலை போட்டு தானம் பண்ணணும் அங்கே இருக்கிற பூசாரிக்கு. உத்தர நட்சத்திரத்திலிருந்து என்ன சொன்னான்னா வந்து விரதம் இருந்து சிவன் கோயிலில் போய் வழிபட்டு அங்கே வேலை பார்க்கின்ற அந்த சிவனுக்கு தொண்டு பண்ணுகின்ற அந்த நபருக்கு நீங்கள் வஸ்திர தானம் பண்ணணும், விரதம் இருக்கணும். இதை கரெக்டாக பண்ணிங்கன்னா திருமணத்தால் ஏற்பட திருமண பந்தம் இல்லாமல் தாய் கையால் சாப்பிட்டு கொண்டிருப்பது அது தலையெழுத்தே மாறிடும். ஒரு பேச்சுலர் ஒருத்தர் இருந்து தாய் கஞ்சி வாய்ச்சி ஊற்றிட்டு போகும்போது என்ன சொன்னால் ஏதோ ஒன்று மைனஸ் ஆகிக்கிட்டு இருக்கும். அந்த கர்மா வந்து வளர்ந்துக்கிட்டே இருக்கும். அந்த கர்மாவை வந்து குறைக்கணும். சீக்கிரமாக ஒரு பந்தத்துக்கு வரணும். அந்த பந்தத்துக்கு வருவதற்கு நீங்கள் வந்து இந்த நான் சொன்ன முயற்சியை செய்தீர்கள் என்று சொன்னால் கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையிலும் வசந்தம் வரும். கண்டிப்பாக குழந்தைகள் குட்டியோடு நிம்மதியாக, வண்டி வாகனங்களோடு நிம்மதியாக நீங்களும் ஒரு குடும்பத்தில் வந்து கணவனுக்கு ஒரு பெண்ணுக்கு மனைவியாகவோ, ஒரு கணவனுக்கு வந்து என்ன சொல்கிறேன்னா பெண் மனைவியாகவோ வாழுகின்ற ஒரு நிலையை உருவாக்கக்கூடிய சக்தி இந்த ரெண்டு நட்சத்திரங்களுக்கு கண்டிப்பாக உண்டு. பூரத்திற்கும் உத்தரத்துக்கும் உண்டு. சனி ராகு, சனியோடைய புத்தி ராகு. இதெல்லாம் நீங்கள் என்ன சனி ராகு சேர்க்கை என்பது ஜெயில் சிறை கம்பிகளுக்கு பின்னால் தான் அப்படின்னு தான் சொல்லியிருக்கேன். அது இல்லைன்னுலாம் சொல்ல. சனி திசையில் ராகு புத்தியோ ராகு திசையில் சனி புத்தியோ சிறை கம்பிகளுக்கு முன்னாடி இருப்பேனும் இவர்களிடம் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து ராகு வந்து என்ன சொன்னான்னா காலபுருஷனுடைய 3ஆம் இடத்துல இருக்க 3 7 11 இருக்கார். சனி வந்து காலபுருஷனுடைய 4 8 12 இருக்கார். இவர்களுக்கு என்ன ஆதிபத்தியத்தை கொடுத்துருக்கான் பார்த்தீங்களா? சந்தோஷத்தோடு கட்டிலையும் சேர்த்து கொடுத்துருக்கான் அந்த ரெண்டு கிரகத்திற்கும். அதனால் நீங்கள் தாராளமாக செயல்படலாம், வெற்றி பெறலாம். கண்டிப்பாக வெற்றி கிடைக்குமான்னு 100% கிடைக்கும் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் சாதிராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சொல்க, சுகமே சொல்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், வணக்கம்.